அன்பு ஆசிரியர் சொந்தங்கள், 2013 டெட்டு தேர்ச்சி முடித்த ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் தேனி சத்தியவாணியின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அதாவது வருகின்ற பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி திருச்சி மாநகரிலே திருச்சி மலைக்கோட்டையை மையமாக வைத்து நம் மாநில தலைவர் இளங்கோ அவர்களின் முன்னிலையில் இந்த 2013 டெட்டு தேர்ச்சி முடித்த ஆசிரியர்கள் அனைவரும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அதாவது இது ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் என்பதை விட இது ஒரு அரசுக்கு, அதாவது தற்பொழுது தமிழகத்தில் ஆளும் கட்சியில் உள்ள அரசுக்கு ஒரு எச்சரிக்கை என்றே நான் சொல்லிக்கொள்கிறேன். ஏனென்றால் ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, கடந்த 12 வருட காலமாக இந்த 2013 டெட் தேர்ச்சி முடித்த ஆசிரியர்கள் அனைவரையும் மிகவும் வேதனைக்குள்ளாக்கி அடுத்தடுத்த ஜிஓக்களை கொடுத்து ஒரு பொய்யான வாக்குறுதி 177 மக்களின் மத்தியில் திணித்து நம்மளை எல்லாம் ஏமாற்றி ஏறத்தாழ 5 லட்சம், 5 லட்சம் மட்டுமல்ல, 5 லட்சத்திற்கு மேல் ஆசிரியர்களுடைய வாக்குகள் மட்டுமல்ல, ஆசிரியர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் வாக்குகளையும் அதில் கொடுத்து இந்த திமுக கழக ஆட்சியை ஆட்சி அரியணையில் அமர வைத்துவிட்டு என்று விடியல் வரும் விடியல் வரும் என்று இந்நாள் வரை இருளில் மூழ்கி திணறிக் கொண்டிருக்கும் நம்முடைய 2013 டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் சொந்தங்கள் அனைவரும் பெருந்திரளாக வாருங்கள் என்று நாங்கள் கூக்குரல் இடமாட்டோம். வாருங்கள் என்று நாங்கள் ஏன் கூற வேண்டும்? தங்களுக்கு ஒரு போராட்ட உணர்வு இருந்தால், தன்மான உணர்வு இருந்தால் இந்த ஆளும் அரசை கண்டித்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நிகழும் பட்சத்தில் அனைவரும் கட்டாயம் தங்கள் வருகை பதிவை தாரீர் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, பல்வேறு வகையான வீடியோக்கள் நாங்கள் போட்டிருக்கிறோம். அதாவது இந்த அரசை கண்டித்து. ஆனால் இந்த திமுக ஆட்சியை நாம் எதிர்த்தோ அவர்களுக்கு ஒரு சதிவேலை செய்யும் விதமாகவோ இல்லது அல்லது அவர்களை நாம் ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தி ஒன்றும் நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை, கண்டன ஆர்ப்பாட்டத்தை எடுக்கவில்லை. மாற்றாக நம்முடைய குரல், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் பட்சத்தில் இவர்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தம், அதாவது 2013 டெட் தேர்ச்சி முடித்த ஆசிரியர்கள் மட்டும் பகுதி நேர ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், மற்ற ஆசிரியர்கள் நிறைய பேர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாம் கொடுக்கக்கூடிய அழுத்தம் அரசின் பார்வைக்கு செல்லப்பட்டு கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வகையில் பணி வாய்ப்பு வழங்கப்படும். ஆனால் 2026க்குள் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் பட்சத்தில் இந்த கழக அரசு நமக்கு பணி வாய்ப்பை கொடுக்கும் என்று சொன்னோமானால் அது நமக்கான நம் மேல் இருக்கும் பாரபட்சத்திலேயோ அல்லது இரக்கப்பட்டோ நம்மளுடைய இன்னல்களை சந்தித்தோ அத்தனை கேசுகளையும் சட்ட சிக்கல்களை விடுவித்து நமக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறது என்று நம்பி ஏமாந்து விடாதீர்கள். காரணம், அவர்கள் பார்வை நம் பக்கம் திரும்புகிறது என்றால், அவர்கள் நமக்கு பணி வாய்ப்பு வழங்கப் போகிறார்கள் என்றாலும் அது கண்டிப்பாக எலெக்ஷனை ஒட்டித்தான், எலெக்ஷனுக்காகத்தான். அந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் வாக்கு சேகரிப்பதற்காக மட்டும்தான். அந்த இடத்தில் அவர்கள் பகடைக்காய் அல்ல, நாம் பகடைக்காயாக பயன்படுத்தப்பட்டு விடுவோம். அதனால் அதுக்காக 1000 2000 வாங்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன். எல்லாரும் வாங்குங்க. நம்முடைய வரி பணத்தில் தான் கொடுக்குறாங்க காசு, சரிங்களா? ஓட்டுக்கு தலைக்கு 1000 2000 என்று நம்முடைய வரி பணத்தில் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வாங்கிக்கங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. வாங்கிக்கிட்டு யாருக்கு எப்படி சரியான இடத்தில் அந்த ஓட்டை பதிவு செய்ய வேண்டும், உங்கள் கடமையை ஆற்ற வேண்டும் என்று மனதில் வைத்துக்கொண்டு சரியான முறையில் பதிவு செய்து சரியான நபரை தேர்ந்தெடுத்து அரசு கட்டில் அமர வைக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். அனைவரும் வாரீர், அணிதிரண்டு வாரி. 2013 டெட் நலச்சங்க தலைவர் இளங்கோவன் முன்னிலையில் நடக்கவிருக்கும் இந்த திருச்சி போராட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி.